பருத்தி எட்நூறு கிலோமீட்டர் Square, தென்னை ஐநூறு கிலோமீட்டர் Square மற்றும் கரும்பு எழுநூறு கிலோமீட்டர் Square நிலத்தில் பயிரிடப்பட்டுள்ளது. பருத்தி மற்றும் தென்னை நிலங்களின் பரப்புகளின் கூடுதலிலிருந்து கரும்பு நிலத்தின் பரப்பை கழித்தால் கிடைக்கும் பரப்பை ஹெக்டரில் குறிப்பிடுக. முதல்ல நம்ம பருத்தி மற்றும் தென்னை நிலங்களோட பரப்புகளின் கூடுதல் கண்டுபிடிச்சிடலாம். பருத்தி எட்நூறு, தென்னை ஐநூறு, கூட்டிட்டா ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் Square. இந்த இரு நிலங்களோட பரப்புக்கும் கரும்பு நிலத்தோட பரப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னா ஆயிரத்தி முந்நூறுல இருந்து கரும்பு நிலத்தோட பரப்பான எழுநூறை கழிக்கணும். கழிச்சுட்டா அறுநூறு கிலோமீட்டர் Square கிடைக்கும். இதை நம்ம ஹெக்டரா மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் Square ஈக்குவல் டு நூறு ஹெக்டர். அப்ப அறநூறை நம்ம நூறால பெருக்குனா போதும். பெருக்கிட்டா நமக்கு அறுபதாயிரம் கிடைக்கும். அப்ப சரியான விடை அறுபதாயிரம் ஹெக்டர். இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.